நெல்லை சந்திப்பு மீனாட்சிபுரத்தில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா சைக்கிள்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வுக்கு பள்ளி தலைமை ஆசிரியை மேரி மார்க்ரெட் தலைமை தாங்கினார். துணை மேயர் ராஜு, மண்டல தலைவர் மகேஸ்வரி, வார்டு கவுன்சிலர் சுதாமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு 66 விலையில்லா சைக்கிள்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் வட்ட பிரதிநிதி சிவசுப்பு, திமுக நிர்வாகிகள் STM துரை, ஆண்டி கண்ணன், பழனி, பேச்சி, சுரேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.